ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, அன்பார்ந்த நம்பிக்கையாளர்களே, பொம்மிடியிலிருந்தும் மற்ற ஊர்களிலிருந்தும் இன்றைக்கு திரளாக இந்த புனித அந்தோணியாரின் கொடியேற்ற விழா திருப்பலிக்கு வந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களே, இதே போல் எங்கள் அன்பான சகோதரி லாவண்யா அகுஸ்தினார் சபையில் நித்திய வார்த்தை பாடு கொடுத்திருக்கிறார்கள். அவருடைய பெற்றோர் நோயல் ஜாக்லின் அவர்களோடு மற்ற உறவுகளோடு வந்திருக்கிறார்கள். உங்கள் எல்லாரையும் இன்றைக்கு சந்திப்பதிலே மிகவும் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நான் ஒரு ஆயர், இங்கே சில குருக்கள், அவங்கள இப்போ அருள் பணியாளர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க குருக்களை. அப்புறம் சில அருள் சகோதரிகள், நிறைய பேர் குடும்பத்தில் இருப்பவர்கள். நாம் எல்லாரும் இப்படி அழகாக ஜோடனை செய்து கலர் கலராக வெடி வெடித்து பூ தெளித்து இந்த விழா கொண்டாடுவதன் அர்த்தம் என்ன தெரியுமா? இன்னும் கொஞ்சம் ஒரு நல்ல ஆயராக, நல்ல குருவாக, நல்ல அருள் சகோதரியாக, எல்லாவற்றைவிட முக்கியமாக நல்ல குடும்பத்தினராக, மனிதராக வாழ வேண்டும் என்பதுதான். இதெல்லாம் செஞ்சுட்டு படுமோசமாக நம்முடைய வாழ்க்கை ஆனால் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. இங்கே பார்க்குறோம் பிள்ளைகள், அவர்களெல்லாம் நன்றாக படிக்க வேண்டும். நிறைய இளைஞர்கள் துடிப்போடு பணியாற்றுகிறீர்கள். எல்லாரும் பொறுப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான். பிரியமானவர்களே, இன்னும் நல்லா நம்ம வாழணும் வாழ்க்கையை. எவ்வளவு நாள் ஆண்டவர் தன்னுடைய இரக்கத்தினால் நமக்கு கொடுத்து வைத்திருக்கிறாரோ அது நமக்கு தெரியாது. நன்றாக இருப்பேன், ஆசீர்வாதமாக இருப்பேன், எல்லாருக்கும் மகிழ்ச்சியை தருவேன். இதுதான் நம்முடைய முடிவாக இருக்க வேண்டும். நான் நினைத்து பார்க்கிறேன், புனித அந்தோணியார் ஒரு சிறு பையனாக 15 வயசுலேயே ஆண்டவருக்கு தன்னையே அர்ப்பணிக்க வேண்டும் என்று அகுஸ்தினார் சபையில், நம்முடைய சகோதரி கூட அந்த சபையை சேர்ந்தவர்கள் தான், புனித அகுஸ்தினார் மடத்தில் சேர்ந்தார். பிறகு என்ன நடந்தது பாருங்கள். விவிலியத்தை நன்றாக கற்றுக்கொண்டார், நிறைய ஜெபித்தார், கடவுள் மீது ஆழ்ந்த பற்றிலே வளர்ந்தார்.
ஒரு நாள் பார்த்தா திடீர்னு 5 பிரான்சிஸ்கன் சகோதரர்கள் மொரோக்கோவிலே நற்செய்தி அறிவித்தார்கள். அவர்கள் கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். அதை கொய்ம்ப்ரா என்ற இடத்திற்கு அவர்களுடைய இறந்த உடலை தூக்கி கொண்டு வந்தார். அந்தோணியார் பாருங்க, ஆண்டவருக்கு ஏற்கனவே கொடுத்து விட்டேன், இன்னும் அதிகமாக கொடுக்க போகிறேன். இவர்கள் 5 பேர் ஆண்டவருக்காக உயிரை கொடுத்தார்களே, நானும் மொரோக்கோவுக்கு போவேன், நானும் ஆண்டவருக்காக உயிரை கையளிப்பேன். பிரியமானவர்களே, இதுதான் முதல் செய்தி. பாருங்க, உடனே அகுஸ்தினார் சபையிலிருந்து பிரான்சிஸ்கன் சபையிலே சேர்ந்து விட்டார். போய் நற்செய்தி அறிவிக்க புறப்பட்டு விட்டார். இன்னைக்கு பெரிய தப்பு என்னன்னா, மிஸ்டேக் என்னன்னா, ஏதோ போதும், என் வீடு போதுமா, இதோட போதும், இதை விட என்னத்தை கண்டோம், இப்படி இருப்பதுதான் பெரிய தவறு. பாருங்கள், ஆண்டவர் மீது அன்பு கொண்டிருந்த அந்தோணியார் இன்னும் அதிகமாக அந்த ஆண்டவரை அன்பு செய்வேன், இன்னும் அதிகமாக அந்த ஆண்டவருக்காக உயிரை கொடுப்பேன் என்று புறப்பட்டாரே பாருங்கள். என் குடும்பம் கொஞ்சம் என்னால் சந்தோஷமா இருக்காங்க, அது போதாது. என் கணவர், என் மனைவி, என் அப்பா, என் அம்மா, என் உடன்பிறப்புகள், என் தாத்தா பாட்டி, இன்னும் அதிக சந்தோஷமாக நான் வைத்திருக்க போகிறேன். பிரியமானவர்களே, இன்னைக்கு ஆயர் வழியாக வெளிப்படுகிற இந்த இறை வார்த்தையை கேட்டு அப்படி வாழ துணிவு கொள்ளுங்கள். இன்னும் அதிகமாக நற்செய்தி அறிவிப்பேன், இன்னும் அதிகமாக பக்தியோடு திருப்பலியை கொண்டாடுவேன், இன்னும் அதிகமாக மக்களுக்கும் ஆண்டவருக்கும் என் நேரத்தை கொடுப்பேன் என்று ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்பட்டவர்கள் நினைக்க வேண்டும் என்று வேண்டுங்கள். மீடியாக்ரிட்டி என்று சொல்லணும். ஏதோ மினிமம் செஞ்சா போதும், கையெழுத்து போட்டால் சம்பளம் வரும், ஏதோ கொஞ்சம் சொல்லி கொடுப்போம். இப்படி இருப்பது ஆண்டவருக்கு பிடிக்காது, அந்தோணியாருக்கு பிடிக்காது. பாருங்க. ரெண்டாவது பாருங்க, இவர் மொரோக்கோவுக்கு போனார். போனாக்கா அங்கே மலேரியா காய்ச்சல் இவருக்கு. நற்செய்தி அறிவிக்க அந்தோணியார் போறார். 20 வயசுலே போறார். உடனே நீ சரிப்பட்டு வரமாட்ட, திருப்பி உங்கள் ஊருக்கே போ அப்படின்னு அவரை கப்பலில் வச்சு அனுப்பிடுறான்.
உடனே அவர் நினைச்சிருப்பார், ஆண்டவர் மீது ஆர்வம் கொண்டுதானே நான் வந்தேன், ஏன் ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏன் நான் திருப்பி அனுப்பப்படுகிறேன், எனக்கு ஏன் இந்த வியாதி வர வேண்டும்? அந்தோணியார் புலம்பவில்லை. சரி, வீட்டுக்கு தான் கப்பல் போவோன்னு பார்த்தா அது இத்தாலியை நோக்கி போகிறது. சிசிலியா என்ற இடத்துக்கு கப்பல் போயிடுது. அந்தோணியார் புலம்பவில்லை. என் வாழ்வு ஆண்டவருடைய கையில், ஆண்டவர் வழி நடத்துகிறார். பிரியமானவர்களே, எனக்கும் கூட உங்களுக்கும் கூட இது நடக்கும். ஏன் தான் இப்படி வந்ததோ தெரியலையே, ஏன் தான் இந்த வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்களோ தெரியலையே, ஏன் தான் இந்த வேலையோ தெரியலையே, எதுக்கு தான் இந்த கஷ்டம் தெரியலையே, கடவுள் என்னோட இருக்கிறாரா, ரொம்ப சோதிக்கிறாரே, சொந்த ஊருக்கு அனுப்புனாங்க, எங்க சிசிலியாவுக்கு வந்துட்டு. கடவுளை நம்பினார். அந்த நேரத்தில் தான் 1221 புனித பிரான்சிஸ் அசிசியார் ஒரு பேரவையை கூட்டின, எல்லாரும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டார். இவரும் போகிறார், அசிசிக்கு போகிறார். பிரான்சிஸ் அசிசியாரை பார்த்தார். எப்படி உள்ளம் தொடப்பட்டிருந்திருப்பார். அதுக்கு பிறகு ஒரு சாதாரண மடத்துக்கு போனார். நான் அங்கே பெரிய அகுஸ்தினார் மடத்தில் இருந்தேன், நிறைய படித்தேன், நற்செய்தி அறிவிக்க வேத சாட்சியாக வந்தேன், கப்பற் சிதைவினால் இங்கே வந்து சேர்ந்தேன். இப்போ என்னன்னா யாருக்கும் அடையாளம் தெரியாமல் இப்படி இருக்கிறேன். பிரியமானவர்களே, மனம் தளர்ந்து விடாதீர்கள். நான் ஏன் பொம்மிடியில் பிறந்திருக்கணும், பெங்களூரில் பிறந்தா நல்லா இருந்திருக்குமே, அட்லீஸ்ட் சேலத்திலேயாவது இருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படிலாம் நினைக்காது. ஆண்டவர் உன்னோடு இருந்தால் ஆண்டவர் புதுமை செய்வார். ஒரு புதுமை நடந்தது. என்னன்னா, ஒரு குரு பட்டம், அருள் பணியாளர், திருநிலைப்பாடு, பிரசங்கம் வைக்க வேண்டிய சாமியார் வரல. உடனே திடீர்னு இவருடைய தலைவர் சுப்பீரியர், நீ தாயா பிரசங்கம் வைக்கணும். உடனே அந்தோணியார் பிரசங்கம் வச்சா எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியம். இவ்வளவு ஞானமா, இறை வார்த்தையில் இவ்வளவு புலமையா? உடனே எல்லாருக்கும் நீ இறை வார்த்தையை அறிவிக்க வேண்டும், குரு மாணவர்களுக்கு அறிவிக்க வேண்டாம், வடக்கு இத்தாலி எல்லா இடத்திலும் நீ போய் அறிவிக்க வேண்டும். பாருங்கள், ஆண்டவர் எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறார் பாருங்கள்.
பிரியமானவர்களே, அந்தோணியார் செஞ்சது இதுதான். நான் சொல்லுவேன், அவருடைய பணி எல்லாமே அன்பு பணி, முதல் பணி. அந்த காலத்தில் தப்பு தப்பா எல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. தப்பறைகள், திரு அவைக்கு எதிரான போதனைகள். உதாரணமாக கத்தார்சிஸ் என்று சொல்வது, உடலே பாவம் என்றெல்லாம் சொல்வது, அருளடையாளங்களே வேண்டாம் என்று சொல்வது, எந்த பொருளையும் தொடவே கூடாது என்று சொல்வது. இன்னைக்கும் விதவிதமான கொள்கைகள். என்ன சொல்றாங்க? கல்யாணம்னா யாரு? ஆணும் பெண்ணும் தான் கல்யாணம் பண்ணணும். இந்த காலத்தில் சில பேர் சொல்றாங்க, ஆணும் ஆணும் கூட கல்யாணம் பண்ணிக்கலாம் பாரு, பொண்ணும் பொண்ணும் கூட கல்யாணம் பண்ணலாம். கடவுள் ஏற்றுக்குவாரா? திரு அவை ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஏதேதோ பேசுவார்கள். தைரியமாக நீ சொல்ல வேண்டும். ட்ரெஸ் மாத்துற மாதிரி சில பேர் மனைவியை மாற்றிக்கிறாங்க, கணவனை மாற்றிக்கிறாங்க. மாற்றிக்கலாமா அப்படி? இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உன்னை நேசிப்பேன், மதிப்பேன், காப்பாற்றுவேன், உனக்கு பிரமாணிக்கமாய் இருப்பேன். இப்படித்தானே வாழ வேண்டும். இல்லப்பா இஷ்டம் இல்லைன்னா பிரிஞ்சிடலாம். பொறுமை இருக்கிறது இல்லை, தியாகம் இருக்கிறது இல்லை, அன்பு இருக்கிறது இல்லை. சீக்கிரம் சீக்கிரம். சில பேர் என்ன செய்கிறாங்க, குடும்பத்தில் இருந்துக்கிட்டே டைம் பாஸுக்கு சில பேர் இப்படிலாம் இருக்கலாமா? இப்படிப்பட்ட தவறான கொள்கைகள் இன்றைக்கு உலகத்திலே வலம் வருகின்றது. அன்னைக்கு அந்தோணியார் இதையெல்லாம் எதிர்த்தார். இன்றைக்கு நீங்களும் நானும் நம் வாழ்வால் இதெல்லாம் தப்புப்பா, இது நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வராதுப்பா, இப்படியெல்லாம் செய்யக்கூடாதுப்பா என்று சொன்னால்தான் நாம் அந்தோணியாருடைய பிள்ளைகள். சில அப்பா அம்மா எதுவுமே சொல்றதில்லை. ஏன்னா சொல்றதுக்கு அவங்களுக்கு அருகதை இல்லை. அவங்களே தாறுமாறா வாழ்ந்தா எப்படி பிள்ளைங்களை திருத்த முடியும்? பாருங்க, நினைச்சு பாருங்க. ரெண்டாவது பிரியமானவர்களே, அந்தோணியார் செஞ்ச இன்னொரு அன்பு பணி என்னன்னா, எல்லாரையும் மனமாற அழைத்தார். ஒவ்வொரு பாவிக்கும் ஒரு எதிர்காலம் உண்டு. ஒவ்வொரு புனிதருக்கும் ஒரு கடந்த காலம் இருந்தது. நாம் எல்லாரும் மனமாற வேண்டும். நான் மனமாற வேண்டும், நீங்கள் மனமாற வேண்டும். இது வரைக்கும் ஒழுங்கா படிக்காத பிள்ளைங்களாம் மனம் மாறி நல்லா படிக்கணும். மனம் மாற அழைப்பு பூசைக்கு எதுக்காக வரும்னா மனம் மாறதான். என்னுடைய பிரசங்கத்தினுடைய நோக்கமே மக்கள் கேட்டு மனம் திருந்த வேண்டும். கேட்கிறவர்கள் மனம் திருந்த வேண்டும், அவர்கள் மற்றவர்களை மனம் திருந்த வைக்க வேண்டும்.
இதுதான் என்னுடைய பிரசங்கத்தினுடைய நோக்கம். பாருங்க, நீங்கள் மனம் மாறுகிறீர்களா? அன்னைக்கு பார்த்தோம், சக்கேயு, குள்ள மனிதன் சக்கேயு. ஆண்டவர் அவன் வீட்டுக்கு போனார். ஆண்டவர் நீ மனம் மாறுன்னு கூட சொல்ல, ஆண்டவர் முன்னாடி அவன் பாவம்லாம் ஞாபகத்துக்கு வந்தது. மக்கள் அவனை பற்றி பேசி கொண்டதெல்லாம் ஞாபகத்துக்கு வந்தது. திருட ஏராளமாக அநியாயமாக பணம் சேர்த்தான். உடனே அவன் சொன்னான், நான் யாரையாவது ஏமாற்றி இருந்தால் 4 மடங்கா திருப்பி கொடுக்குறேன், என் சொத்தில் பாதியை ஏழைகளுக்கு கொடுக்குறேன். இன்னைக்கு வந்திருக்கீங்க நிறைய பேர். அந்தோணியாருடைய வார்த்தையை அன்னைக்கு மீன் கூட கேட்டுதான். நீங்கள் கேட்பீங்களா, கேட்க மாட்டீங்களா? நிச்சயமா கேட்பீர்கள். ஆண்டவரே, சண்டைக்காரியா இருந்தேன், சமாதானமாக போகிறேன். ஆண்டவரே, எப்ப பார்த்தாலும் மொபைலையே பார்த்துக்கிட்டு இருந்தேன், இனிமே புத்தகத்தை எடுத்து படிக்க போகிறேன். பள்ளி ஆண்டு தொடங்கிவிட்டது. ஆண்டவரே, குடிகாரனாக இருந்தேன், நிதானத்துக்கு நான் உயிர்க்க போகிறேன். ஆண்டவரே, கருமையா இருந்தேன், கஞ்ச பிசினாரியா இருந்தேன், தாராளமாக இருக்க போகிறேன். இதுதான் அந்தோணியாரால் நாம் மனம் மாறுவது. பாருங்க, அந்தோணியார் மனம் மாற்றினார். மனம் மாறியவர்கள் மற்றவர்களை மனம் மாற்றினார்கள். புது வாழ்வு, நல்ல வாழ்வு, ஒழுக்கமான வாழ்வு. அடுத்தது பாருங்க, அந்தோணியார் செய்தது மற்றவர்களுக்கு உதவி செய்த அந்தோணியார். அந்த காலத்தில் முக்கியமாக அந்த ஃப்ளாரன்ஸ் நகரத்திலும் பதுவாவிலும் அநியாயம், அக்கிரமம், பணக்காரங்கெல்லாம் இன்னும் பணக்காரங்களாய் மற்றவங்களை கொடுமைப்படுத்தினாங்க. அந்தோணியார் தெளிவாக சொன்னார், சாகும்போது என்னத்தையா கூட எடுத்துட்டு போக போற, நீ எல்லாரும் மனம் மாற வேண்டும், ஒருவர் ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும். பாருங்க, தன்னுடைய நாவை பயன்படுத்தினார் நல்ல வழியை கற்றுக் கொடுக்க. தன்னுடைய நாவை பயன்படுத்தினார் மக்களை மனம் மாறச் செய்ய. தன்னுடைய நாவை பயன்படுத்தினார் எல்லாரும் தாராளமாயிருக்க. அதனால்தான் அந்த நாக்கு இன்னும் அழியாமல் இருக்கிறது பாருங்க. நான் பல முறை புனித அந்தோணியார் கோயில் பதுவாவுக்கு, இத்தாலியில் இருக்க பதுவாவுக்கு போயிருக்கிறேன். அவ்வளவு சந்தோஷம் எனக்கு. அழியாத அந்தோணியார், நாமும் அழியாமல் இருக்க செய்ய வேண்டும் என்று வேண்டுவோம். 36 வருஷம்தான்.
36 வருஷம் வாழ்ந்தவர் லியோ த 13, 13ஆம் சிங்கராயர். இப்போ இருக்கிற பாப்பானவர் 14ஆம் லியோன் பேர் இல்லையா? 13ஆம் லியோ போப் சொன்னார், இந்த புனிதர் அந்தோனியார் யார் தெரியுமா? பதுவாவின் புனிதர் அல்ல, உலகின் புனிதர்னு சொன்னார். எவ்வளவு நாள் வாழ்கிறாய் என்பது முக்கியம் அல்ல, நேர்மையாக தியாகம் செய்து தாராளமாக அன்போடு நீ வாழ்கிறாயா என்பதுதான் முக்கியம். 36 வருஷம் வாழ்ந்த மனிதனை பாருங்க, 800 வருஷமா கொண்டாடுறோம். நீ என்ன 70 வயசு, 80 வயசு, 90 வயசு, அடுத்த வருஷமே உன்னை யாரும் நினைக்கிறது இல்லை. பாருங்க, நாம கல்லறையோடு புதைக்கப்படக்கூடாது. புதைக்கப்பட்டாலும் குறைந்த அளவு நம்மை தெரிந்தவர்களின் மனத்தில், நம் குடும்பத்தாரின் மனத்தில், நம்மோடு இருப்பவர்களின் மனத்தில் வாழும்படியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா, என் மகனுடைய வார்த்தையை கேளுங்கள். அதே தான் அந்தோணியாரும் சொன்னார், அவர் சொல்வதை கேளுங்கள். பிரியமான பொம்மிடி மக்களே, குழந்தைகளே, இளைஞர்களே, இளம் பெண்களே, தயவு செய்து இன்றையிலிருந்து நான் இன்னும் நன்றாக வாழப்போகிறேன் என்று வீறு கொண்டு எழுங்கள். அந்த உறுதியோடு புறப்படுங்கள். பொம்மிடி அந்தோணியார் திருத்தலம் இன்னும் நிறைய பேரை நிறைவாக வாழ, அன்பாக வாழ தூண்டுவதாக. ஆமென்.